வணக்கம் சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி இந்த தடவை உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்த குரு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானம், நல்ல லாபஸ்தானத்துக்கு வராரு. 3, 5, 7ஆம் இடங்களின் பார்வை நல்லாவே இருக்குங்க இந்த வருஷம். அதாவது எப்படின்னா உங்களுக்கு இந்த தடவை சிம்மராசிக்கு நல்லாவே இருக்குது. அஷ்டம சனி காலம் அப்படின்னு சொன்னாலுமே குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுப்பாருங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். என்ன அஷ்டம சனி அப்படின்றதுனால சனி பகவான் கொஞ்சம் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக பதவி உயர்வு வரும்போது அதில் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பார். அதை நீங்கள் கவனமாக செயல்பட்டு அதை நல்லபடியாக முடிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பு மரியாதையும் சமூகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் வேலையே இல்லைங்க, ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல வேலைகள் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் போது சமூகத்தில் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாமே உயரும். நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்லா உட்காந்துட்டோம், பொருளாதாரம் வருமானம் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார உயர்வு வரும். திருமணம் கை கொடுங்க. ஏழாம் இடத்தின் பார்வை, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லைங்களா குரு பகவான். திருமணம் கை போடும் உங்களுக்கு. திருமணம் கை கூடும்போது அது நல்ல குடும்பத்திற்கு ஒரு நல்ல நிகழ்வாகவே அமையும் இல்லைங்களா? திருப்திகரமான நிகழ்வாகவே அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு நிறைய பேர் இத்தனை நாளாக ட்ரை பண்ணி எனக்கு முடியல அப்படின்னவங்களுக்குலாம் இப்போ நமக்கு லாபஸ்தானத்தில் குரு வரும்போது புதிய தொழில் அமைப்பதற்கும் அவர் வந்துட்டு நமக்கு தேவையான இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. அது என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் அந்த தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி கூட்டு தொழிலாக இருந்தால் உடன் சேர்றவங்களுடைய நிலவரங்கள் எப்படி, அவங்க எப்பேற்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, இதெல்லாம் தீர ஆராய்ந்து செய்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி காலம் அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சு ஒரு பொறுப்போடு கவனத்தோடும் செயல்பட்டோம்னா ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு புதிய தொழிலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. புதிய வேலை கிடைச்சிருச்சிங்க, பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, நல்ல வருமானம் வருது, சமூகத்தில் அந்தஸ்து மரியாதையும் வந்துருச்சு, திருமணமும் கை கொடுது அப்படின்னா இது ஒரு உங்களுக்கு குபேர யோகமாகவே ஏற்பட்ட ஒரு காலமாகவே இருக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த கம்பெனி எனக்கு செட் ஆகலை, சொற்ப சம்பளத்தில் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், என்னுடைய உழைப்புக்கான ஊதியம் எனக்கு இல்லை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை, நல்ல சம்பளத்துடன் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொறுப்புகள் சற்று அதிகரிக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வேலைகள் நல்லபடியாக வேலை செய்கிறவங்க யாரையும் சனி பகவான் கெடுக்க மாட்டாருங்க. அவர் உங்களுக்கு நல்லவங்க எது கெட்டவங்க எதுன்றதை காட்டி கொடுப்பார்.
ஆனால் குரு லாபஸ்தானத்தில் வரும்போது அதற்குண்டான பலன்களையும் அவர் கொடுப்பார். சனி பகவான் அதற்கு நீங்கள் எந்த அளவு முயற்சி எடுத்து செய்கிறீங்களோ அதுக்குண்டான பலன்களை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் கடின உழைப்பு பெற்று அந்த வேலைகள் நம்ம செய்யும்போது, குருவும் நல்ல நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான காலமாகவே இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பொற்காலமாக அமையும். நன்றி.